கணவன் மனைவி, ஒரே ஒரு குழந்தை என்றிருக்கும் அழகான வீட்டிற்கு தந்தை வழி தாத்தா வருகிறார். பேரனுடன் தங்கியிருந்து தன் நாட்களை கழிக்க ஆசை கொண்ட அவருக்கு கண்கள் சரியாக தெரியவில்லை. கைகளும் பொருட்களை எடுக்கையில் நடுக்கம் கொள்கிறது. அந்த அளவுக்கு முதுமையின் தாக்கத்துடன் இருக்கிறார். வீட்டில் எல்லோரும் ஒன்றாக மேசையில் அமர்ந்து உணவு உண்கின்றனர். தாத்தா கரண்டியை எடுக்கையில் கீழே தவறி விழுகிறது. பால் குடிக்க கோப்பையை பிடிக்கையில் கை நடுக்கத்தில் பால் மேசை விரிப்பில் சிந்தி விடுகிறது. அவர் உணவு உண்ணும் போதும் உணவும் கீழே சிந்துகிறது. அவரின் இந்த செயல்களைக் கண்டு கணவனும் மனைவியும் எரிச்சல் அடைகின்றனர். தொடர்ந்து தாத்தாவை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் அவரை மேஜையில் அமர வைக்காமல் ஓரமாய் அவருக்கென்று ஒரு தனி மேஜையில் சாப்பிட வைத்தனர். அவர் சாப்பிடும் பாத்திரம் கீழே விழுந்து உடையாமல் இருக்க மரத்தால் ஆன பாத்திரங்களில் உணவு கொடுக்கப்பட்டது. நடக்கும் அத்தனை விஷயங்களையும் பேரன் அமைதியாய் பார்த்து கொண்டே இருக்கிறான். எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட தாத்தா மட்டும் தனி மேஜையில் சாப்பிடுகிறார். ஒதுக்கப்பட்டு விட்டோம் என்ற ஏக்கம் அவர் கண்களில் தெரிகிறது. மகன் மற்றும் பேரனை அடிக்கடி திரும்பி பார்த்தபடியே சாப்பிடுகிறார். ஒரு நாள் அந்த வீட்டு குழந்தை மரத்துண்டுகளை வைத்து ஏதோ விளையாடி கொண்டிருக்கிறது. அதை பார்த்த தந்தை மகனிடம் அன்பாய் கேட்கிறார், குட்டி, என்ன விளையாடுறீங்க என்று. குழந்தை சொல்கிறது, நான் இந்த மரத்துண்டுகளை வைத்து 2 பாத்திரங்கள் செய்கிறேன்பா. நான் பெரியவன் ஆனதும் உங்களுக்கும் அம்மாவுக்கும் சாப்பிட கொடுக்க வேண்டுமல்ல, அதற்குத்தான் என்று. தந்தையால் பேச முடியவில்லை. கண்கள் கண்ணீரில் ததும்பியது. தான் என்ன தவறு செய்து கொண்டிருக்கிறோம் என்பது புரிந்தது. குற்ற உணர்ச்சி அவரை கொன்றது. மறுநாளிலிருந்து தாத்தாவுக்கும் அவர்கள் அமரும் மேஜையிலேயே உணவு பரிமாறப்பட்டது. பக்கத்திலேயே நின்று தாத்தா சாப்பிடும் வரை அவரை கவனித்துக் கொண்டார்கள். கரண்டிகள் கீழே விழுந்ததும் எடுத்து வைத்துவிட்டு புன்னகைத்தார்கள். பால் சிந்தியதும் மேஜை விரிப்பை மாற்றிவிட்டார்கள். குழந்தைகளுக்கு ஒன்றும் தெரியாது என்று நினைப்பது தவறு. நம்மை விட அவர்கள் பார்வை கூர்மையானது. அவர்கள் கண்கள் பார்க்கும் ஒவ்வொரு செயலுக்கும் மனதில் ஒரு தகவல் பதிவிக்கப்படுகிறது. இதை நினைவில் கொண்டு உங்கள் ஒவ்வொரு செயலையும் செய்யுங்கள். அந்த காலம் முதல் இந்த காலம் வரை குடும்பம் என்றால் பிரச்சனைகள் வருவது சகஜம்தான். அந்த பிரச்சனைகள் சில நேரங்களில் பூகம்பமாக வெடிக்கும். குடும்ப வாழ்க்கை அழகாக இருக்க என்ன செய்யலாம் என்று தேடிய பொழுது கிடைத்த தகவல்கள். அழகிய குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்க முதல் காரணம் பெண்கள்தான். குடும்ப தலைவியாக வீட்டுக்கு வரும் பெண்ணின் கையில்தான் வெற்றி இருக்கு. இதனை உணர்ந்து நம் குடும்பத்தினை அழகான முறையில் வழிநடத்த வேண்டும். எப்பொழுதும் முகத்தில் புன்னகையுடன் இருக்க மறுக்காதீங்க. குடும்பத்தில் இருக்கும் ஒவ்வொருவரையும் மதிக்க பழகுங்கள். மற்றவர்களின் மனநிலைக்கு தகுந்தது போல் உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள்.
நான் ஏன் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற அகம்பாகம் வேண்டாம். தாழ்வு மனப்பான்மையினை அடியோடு அப்புறப்படுத்துங்கள். அனைவரிடமும் சகஜமாக பேசுங்கள். மனம் திறந்து பாராட்டுங்கள். சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தி அதுக்கு கை கால் வைத்து அழகுபடுத்த வேண்டாம். எந்த வகை பிரச்சனை வந்தாலும் சம்பந்தப்பட்ட நபரிடம் பேசி பாருங்கள். கேட்கவில்லையா, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று விலகிவிடுங்கள். வாழ்க்கையின் பிரச்சனைக்கு தீர்வு என்னவென்று தேடுங்கள். பதிலீடு கொடுக்க முயற்சி செய்யாதீர்கள். தேவையற்ற குழப்பங்களை மனதில் ஏற்ற வேண்டாம். இறைவன் கொடுத்த இந்த அழகான இன்றைய நாளை நான் பயனுள்ளதாக தான் செலவு செய்வேன் என்ற மன உறுதியுடன் தேவையான நல்ல சிந்தனைகளை மட்டுமே சிந்தித்து அதன் வழியே செலவு செய்யுங்கள். நாம் சந்தோஷமாக இருந்தால் நம்மை சுற்றி இருப்பவர்களும் சந்தோஷமாக இருப்பார்கள் என்பதனை மனதில் கொண்டு சிரித்த முகத்துடன் பேசி பழகுங்கள். உங்கள் இஷ்டம் போல் உங்கள் குடும்ப நண்பர்கள் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் வைக்காதீர்கள். நான் பிடித்த முயலுக்கு 3 கால்தான் என்று பிடிவாதம் பிடிக்காதீங்க. மற்றவர்களின் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து பேச பழகுங்கள். குழந்தைகளுடன் சந்தோஷமாக பேசி விளையாடி இருங்கள். சிறு குழந்தையாக இருக்கும் குட்டி குழந்தைகள் செய்யும் சேட்டைகளை ரசியுங்கள். சேட்டை அதிகமானால் கண்டிக்க மறுக்காதீங்க. நம் உடல் ஆரோக்கியம் இல்லாத பொழுதுதான் மனதில் சந்தோஷம் நம்மை விட்டு போகும். முடிந்தவரை உடலை ஆரோக்கியமாக வைக்க பாருங்கள். சில நேரங்களில் வரும் சின்ன சின்ன நோய்களை பெரிதுபடுத்தாமல் வீட்டில் இருக்கும் பெரியவர்களிடம் என்னால் இன்று உடம்புக்கு முடியவில்லை என்று சொல்லிவிட்டு ஓய்வு எடுங்கள். எல்லா நேரமும் வேலை வேலை என்று இருக்காமல் உங்களுக்கு என்று ஒரு சில மணி நேரங்கள் ஓய்வெடுத்து உங்களுக்கு பிடித்த காரியங்களில் ஈடுபடுங்கள். உடலுக்கு ஓய்வு கொடுப்பது போல் உங்கள் மனதுக்கும் ஓய்வு கொடுங்கள். குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும் பொழுதோ அல்லது டென்ஷன் அதிகமாக இருக்கும் பொழுதோ அவசர முடிவு எதையும் எடுக்காதீங்க. முடிந்தவரை குடும்பத்தில் அனைவரும் ஒன்றாய் சிரித்து பேசி பழகுங்கள். குடும்ப வாழ்க்கை என்பது நாம் செய்யும் சமையல் போன்றது. உப்பு, காரம், புளிப்பு, இனிப்பு அளவாக இருப்பது முக்கியம். அதனை பக்குவமாக செய்வது குடும்ப தலைவியாக இருக்கும் ஒவ்வொரு பெண்ணின் கையில் தான் இருக்கு. மற்றவர்களிடம் நாம் காட்டும் வெறுப்பு நம் மனதினை மேலும் மேலும் குப்பையாக்குகிறது. அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். மனது தூய்மையாகும். இனி முடிந்தவரை நம்மை மாற்றிக்கொள்வோம். பல முட்களுக்கு நடுவில் தான் அழகான ரோஜா பூக்கிறது. குடும்ப வாழ்க்கையின் மேடு பள்ளங்களை அழகாக மாற்றுங்கள். பிறகு பாருங்கள் உங்க குடும்ப சந்தோஷத்தினை. இங்க பாரு, கொஞ்சம் திரும்பி படு, உங்ககிட்ட பேசணும். அதெல்லாம் முடியாது, எனக்கு தூக்கம் வருது போங்க. இப்ப நான் என்ன கேட்டேன்? உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அதானே கேட்டேன். அதுக்கு இப்போதான் நேரம் கிடைச்சதா? பேசாம தூங்குறீங்களா இல்லையா? வேற எப்போதான் உங்ககிட்ட பேசுறது? பகல்ல வேலை, பசங்க, நான் காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும், என்ன தூங்க விடுங்க. இல்லடி கொஞ்சம் திரும்பி தான் பாரேன். உங்களை பத்தி எனக்கு தெரியும், நான் ஒன்னும் மெஷின் இல்ல சரியா? இப்ப தூங்குறீங்களா இல்லையா? என்னடி இப்படி பேசுற? இப்ப உனக்கு என்னதான் அப்படி பிரச்சனை? எப்படிங்க இப்படி வாய்க்கூசாம கேட்க முடியுது? என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல இருந்து அப்படி என்ன பெருசா பண்ணிட்டீங்க? எல்லார் மாதிரியும் தினமும் வெளியே கூட்டிட்டு போங்கன்னு அடம் பிடிக்கிறேனா? எனக்கு அது வேணும் இது வேணும்னு உங்ககிட்ட தினமுமா கேக்குறேன்? வருஷத்துக்கு ஒரு நாள் தீபாவளி வருதுன்னு தானே கேக்குறேன், அதை கூட வாங்கி தர மாட்டீங்களா? நானும் மனுஷிதான், புரிஞ்சுக்கோங்க. சத்தியமாக அவனிடம் இதற்கு விடை இல்லை. சரி தூங்கு, நாய் மாதிரி நான் கத்திட்டு இருக்கேன், தூங்க சொல்றீங்களா? இப்போ என்ன தாண்டி என்ன பண்ண சொல்ற? திரும்பி பாரு என கேட்டது தப்பா? நான் தனியார் கம்பெனியில மாச சம்பளம் வாங்குறவன், பிசினஸ் பண்ணல, எப்ப வேலை போகும்னே தெரியாது. வெளியே போக சொன்னா வர வேண்டியதுதான். ஒரு மாசம் என் சம்பளம் இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? பைக் வேண்டாம், பையனை வச்சுட்டு வெளியே போக முடியல, எல்லாரும் கார்ல தான் ஸ்கூல் வராங்கன்னு சொன்னேன். லோன் போட்டு கார் வாங்கினேன். வாடகை வீட்டுல இருந்தா உங்க வீட்டுல மதிக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். சரி, இருந்த பணத்தையெல்லாம் போட்டு இந்த பிளாட் வாங்கினேன். இதுக்கு மேல அப்பா அம்மா, ஹாஸ்பிட்டல் செலவு, வீட்டு செலவு, பிள்ளைகள் படிப்பு, இதையும் பார்க்கணும். ஒரு மாசம் லோனுக்கு மட்டும் எவ்வளவு போகுதுன்னு தெரியுமா? என்னைக்காவது கேட்டிருக்கியா? இல்ல என்ன பண்ண போறீங்கன்னு எதுவும் டிஸ்கஸ் பண்ணிருக்கியா? ஒண்ணுமே இல்ல. நானும் நீ கஷ்டப்படுவேன்னு எதுவும் சொல்றதும் இல்ல. சம்பளம் போட்ட மறுநாளே தீர்ந்து போய் கடன் வாங்க வேண்டியதா இருக்கு. உனக்கு எப்படி என் கஷ்டம் புரியும்? உங்க வீட்டில் எதுவும் கொடுத்து உதவ போறாங்களா? நான் தானே எல்லாத்தையும் பார்க்கணும். தீபாவளிக்கு மட்டும் இல்ல, எப்பவுமே நீ கேட்டதெல்லாம் வாங்கி தரணும்னு எனக்கும் ஆசைதான். உன்னையும் பிள்ளைகளையும் அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போகணும்னு எவ்வளவோ ஆசை தெரியுமா? எனக்கும் ஆசை இருக்காதா? நம்ம சூழ்நிலை அப்படி இருக்கு. நம்ம பிள்ளைகளோட எதிர்காலத்துக்கு சேர்த்து வைக்கணும், நல்லா படிக்க வைக்கணும், ஒரு நல்ல அப்பாவா இருக்கணும்னு எவ்வளவு கஷ்டப்படுறேன் தெரியுமா? பெத்தவங்களுக்கு நல்ல பிள்ளையா இருக்கணும், கட்டிய மனைவிய சந்தோஷமா வச்சுக்கணும்னு எவ்வளவு போராடுறேன் தெரியுமா? இப்போது அவளிடம் விடை இல்லை. இதில் யாரை தப்பு சொல்வது? யார் மீது குற்றம் சுமத்துவது? திருமணத்திற்கு பிறகு ஒவ்வொருவரும் கிணற்றில் தள்ளிவிடப்பட்டு அவர்களாகவே நீச்சல் கற்றுக்கொள்கிறார்கள். இதில் கரை சேர்வோரும் உண்டு, மூச்சு முட்டி மூழ்குவோரும் உண்டு. ஒரு குடும்பத்தில் தனக்கானவர்களுக்காக சின்ன சின்ன தியாகம் செய்து வாழ்வது இன்பம் என்பதை கணவன் மனைவி இருவரும் உணரும் போதுதான் அது இல்லறம், இல்லையேல் அது நரகம். மரத்தில் பூக்களின் அழகு தெரியும், கனியின் ருசி தெரியும், அதற்கு காரணமான வேரினை பற்றி தெரிவதில்லை. நல்ல ஆண் பெண் குடும்பத்தின் ஆணிவேர். எந்த ஆணும் தன் மனைவி பிள்ளைகள் விரும்பி கேட்பதை வாங்கி கொடுக்க கூடாது என நினைப்பதில்லை. தன் குடும்பத்தின் நாளைய செலவை அவன் நினைவில் வைத்தே தன் ஆசைகளையும் அடக்குகிறான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.